அடேயப்பா, ரெண்டுமே இஸ்லாமிய நாடுகள். ஆனாலும் பாகிஸ்தானுக்கும் தாலிபானுக்கும் நடுவுல இந்த அளவுக்கு போரே வெடிக்கும் நிலைமையா? என்ன நடக்குது அங்க? நிலைமை இப்போ ரொம்ப மோசம். சில நாட்களா இந்த ரெண்டு தரப்புமே மாறி மாறி தாக்குதல் நடத்திட்டு வராங்க. பாகிஸ்தான் ஆப்கன் தலைநகர் காபூல்ல வான்வழி தாக்குதல் நடத்த, பதிலுக்கு தாலிபானும் பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் மேல தாக்குதல் நடத்தி பதினைந்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் பலியாகியிருக்காங்க. ஆனா இந்த சண்டைக்கு பின்னணி என்னன்னு பார்த்தா, அதுக்கு காரணம் பாகிஸ்தான் தாலிபான் டிடிபின்னு ஒரு குழுதான். பாகிஸ்தான் அரசை கவிழ்க்கணும்னு நினைக்கிற இந்த குழுவை ஆப்கானிஸ்தான் தாலிபான் மறைமுகமா ஆதரிக்குதுன்னு பாகிஸ்தான் குற்றஞ்சாட்டுது. இந்த ttp கிட்ட பாகிஸ்தான் ராணுவமே ரொம்ப பலவீனமா இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த குழு ஆப்கானிஸ்தான் தாலிபானுக்கு விசுவாசமா இருந்துட்டு பாகிஸ்தானில் இஸ்லாமிய ஆட்சியை அமைக்கணும்னு போராடுது. பாகிஸ்தான் அமெரிக்கா கூட்டணி துரோகம்னு சொல்லி எதிர்க்கிறாங்க. இதனால தான் ttp எங்கிருந்தாலும், அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறவங்க எங்க இருந்தாலும் தக்க பதிலடி கொடுப்போம்னு பாகிஸ்தான் வெளிப்படையா ஆப்கானிஸ்தானை மிரட்டிட்டு இப்போ நேரடியாவே தாக்குதலை ஆரம்பிச்சிருக்கு. ttp தான் பிரச்சனை. ஆனா மோதல் பாகிஸ்தானுக்கும் தாலிபானுக்கும். மதமும் கொள்கையும் ஒன்னா இருந்தும் உள்நாட்டு அரசியல் சித்தாந்தத்துல வர்ற இந்த முரண்பாடுதான் இந்த ரெண்டு அண்டை நாடுகளையும் போருக்கு கொண்டு போயிருக்கு. இந்த சண்டை ஆசியாவுக்கே ஒரு பெரிய தலைவலியா மாறும்னு பயமா இருக்கு. அண்டை நாடான ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் ஒரு தீவிரவாத அமைப்பை வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய சண்டைக்கு போறது சரியா? உங்களோட கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.